நான் தான் சொல்லிட்டேன், நாற்பது வருஷத்துக்கு முன்னாலே தேவேந்திர குல வேளாளர் அடையாளத்தை நான் சொல்லிட்டேனே. இப்ப இதுல என்ன உங்களுக்கு சறுக்கு? இப்ப உங்களுக்கு என்னதாயா வேணும் சொல்லியா? ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேளு. ஜான் பாண்டியன் செத்தாதாயா அந்த மக்களுக்கு தெரியும். எல்லாம் நினைக்கா. நான் இப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், தெளிவா சொல்றேன். நான் என் குடும்பத்தை பத்தி எப்பொழுதுமே சிந்தித்தது கிடையாது. நான் என்றும் நினைத்து பார்த்தது கிடையாது. பிறப்பவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர் எப்படி பிழைத்துக் கொள்வார்கள். ஏன்னா பாண்டியன் பரம்பரையில பிறந்தவங்க. ஆனால் எனக்கு என்ன வருத்தம், இப்பேற்பட்ட குலத்தில் இருக்கின்றவர்கள் என்னை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களை நான் சொல்லுகின்றேன், தொட்டால் தீட்டு என்று கற்றுக் கொடுத்த எங்களுக்கு இந்த மக்களுக்கு என்ன செய்வார்கள் என்பது புரியாதா? நான் அழிந்தால் சொல்லுகின்றேன், பீழுகின்ற ரத்தம் இம்மண்ணிலே சாயும் என்று சொன்னால் அணுக்களாக சிதறி வழக்கையிலே வாழ்பிடித்து இடக்கிலே கேரத்தை ஏந்துவடா. தெருவில் ஒரு பெயர் லாந்துவியா நீ? லாந்த முடியுமா? அதற்காகவா இந்த பாடு? அதற்காக வந்த சமுதாய புரட்சி? அதற்காகவா என்னுடைய மக்களை நான் பார்த்து சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன்? மடையர்களே, சிந்தித்து பார்த்து செயல்படுங்கள்.